வணக்கம். இந்தியா டென் நியூஸ் செய்திகள் வாசிப்பது நத்தின் ஜான்சன். புவனகிரி தொகுதி அதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் சேத்தியாத்தோப்பில் நடந்தது. அதிமுக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அருண்மொழிதேவன் தலைமை தாங்கினார். புவனகிரி ஒன்றிய செயலாளர் சேர்மன் சிவபிரகாசம் வரவேற்றார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு ஆலோசனை வழங்கிட வந்த கோட்ட பொறுப்பாளர் தமிழக சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் கூறும்போது, அதிமுக தொண்டர்கள் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்க வேண்டும், கடலூர் மாவட்டத்தில் ஒன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும், அதற்கு ஆயத்த பணியாக அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் எம்எல்ஏ முருகுமாறன், கலைச்செல்வன் எம்எல்ஏ, மாவட்ட கவுன்சிலர் திருமாறன், எம்ஆர்கே சர்க்கரை ஆலை தலைவர் பாலசுந்தரம், ஜே பேரவை மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரன், கீரப்பாளையம் ஒன்றிய செயலாளர் விநாயகமூர்த்தி கருப்பன், புவனகிரி ஒன்றிய செயலாளர் சீனிவாசன் ஜெயசீலன், நகர செயலாளர்கள் புவனகிரி விஜயகுமார், சேத்தியாத்தோப்பு மணிகண்டன், ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றிய செயலாளர் ஜோதி பிரகாஷ், புவனகிரி ஒன்றிய துணை சேர்மன் வாசுதேவன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.